கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு, ஃப்ரூட்டை வச்சு டின்னர் சாலடு, ஹெல்த்தி சாலட் தான். ஒரு ஆப்பிள், ஒரு வாழைப்பழம், ஒரு பனானா நல்லா பழுத்தது, புதினா ஏழு இலை, seven mint leaves mint leaves roasted sesame seed, one juice. ஹெல்த்தியான dinner salad, fruit salad ready ஆச்சு. என்ன ஃப்ரூட் இருக்கோ அதை வச்சு செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all. Good night.